ஹல்லேலூயா. அவங்க மட்டுங்க ஆண்டவரோட பழகுனாங்க இல்லைங்களா, பேசினாங்க இல்லைங்களா, அந்த அறிவு வரல பாருங்க. ஆண்டவரே பிதாவே எங்களை மன்னிச்சிடுங்க, நாங்க எங்களுக்கு ஒரு இடமே தெரியல, எங்க போவோம், ஏதும் தவிர எங்களுக்கு ஒன்றும் இல்லையப்பா என்று சொன்னார். அங்க ஒரு மனம் திரும்புதல் வந்திருக்கும் இல்லைங்களா? நான் அடிக்கடி யோசிப்பேன். அப்ப ஜெபம் என்பது என்ன தெரியுங்களா? நீங்க பேசிக்கொண்டிருப்பது அல்ல ஜெபம். நீங்க மாத்திரம் பேசிக்கொண்டா அது ஜெபம் அல்ல, தேவன் பேச வேண்டும். தேவ சித்தத்துக்குள்ள எங்கள் ஜெபங்கள் இருக்கும் பொழுது நீங்கள் அழிய மாட்டீர்கள். உங்க சித்தத்தின்படி நான் இப்படிதான் வாழ்வேன், இப்படிதான் என் வாழ்க்கை, கம்ஃபர்ட் கம்ஃபர்ட். பாருங்க, வெளியே இருக்கிற செயல்களை வைத்துக்கொண்டு, உறுப்புகளை வைத்துக்கொண்டு நீ உன்னை கண்ட்ரோல் பண்ணி கொண்டிருக்கிற உள்ள உறுப்பை கண்ட்ரோல் பண்ண உனக்கு எங்க அதிகாரம் உண்டு? ஆமென். வெளியே கை கால் உன் இஷ்டப்படி போறியே, உள்ள இருதயம், லிவர், எத்தனை உறுப்புகள், கிட்னியை நீ ஆப்ரேட் பண்ண முடியுமா? கர்த்தர் சொல்லுகிறார், உனக்கு அந்த அறிவு இருக்கா? இல்லையே. அப்ப அவர்கிட்ட ஒப்பு கொடுப்பாய் உன் வாழ்க்கையை. கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். ஆமென்.